Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம், கிராமத்து வாழ்க்கையை பற்றி. இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து, அதாவது எல்லாருமேனா நான், வசந்து, அதுக்கப்புறம் குட்டீஸ், எங்கள் மச்சின பசங்க எல்லாரும் சேர்ந்து ஆற்றுக்கு போயிருந்தோம். அவங்கெல்லாம் கூப்பிட்டாங்க, ஆற்றுக்கு குளிக்க போகலாம் வா பெரியம்மா வா பெரியம்மான்னு சொல்லிட்டு. வசந்த் ரொம்பவுமே வந்து அவளாக கூப்பிட்டுட்டு இருந்தான். சரி அவங்களுக்காக வந்து போகலான்னு சொல்லி வந்தேன். நானும் வந்து ஆற்றுல ஜாலியாக விளையாடலாம் தண்ணியிலன்ற முடிவில் தான் வந்தேன். ஆனால் நான் வரும்போதே அங்கே மாடெல்லாம் குளிக்க வச்சுட்டு இருந்தனால நான் வந்து தண்ணியில் இறங்கலை, குட்டீஸ் எல்லாம் இறங்கி குளிச்சுட்டு இருந்தாங்க. இயற்கையோடைய ரசிக்க அழகை ரசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆற்றுல அவங்க விளையாடுறதெல்லாம் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்களும் பாருங்கள், கொஞ்ச நேரம் வாய்ஸ் ஓவர் இல்லாமல்.
Hi guys. Hi guys.
Hi guys சொல்றாரு பாருமா பெரிய மனுஷன். அப்படியே படுத்துக்கோ, தலை கீழே படு.
மாட்டோட மாடு ஆயிட்டீங்கடா டேய்.
நான் படுக்கிறேன் பாருங்க.
அப்படி படு.
ஏன்ச்சு நெல்லு வாசன், தண்ணி எவ்வளோ ஆழம்னு பார்க்கலாம். ஏன்ச்சு நெல்லு.
ஆழமா என் குட்டி கூட வரலம்மா.
சரி சாங் போடு.
இவ்வளவுதானே வருது. ஆ
ஏ மாடு வருதுடா உங்கள்கிட்ட, மாடு. ஏ மாடு வருதுடா.
கொஞ்சம் கையிலேயே புடிச்சுக்கிறேன். ஏ குடுறா அருண். கல்லு வழுக்குதுடா. இங்க இருக்கிற கல்லெல்லாம் பொறுக்கி போடுறா குணா. ஏடா படுத்துக்கோ. நான் கொஞ்சம் உள்ளு கொஞ்ச நேரம் தூங்கி.
ஏ போதும் அருணா, ஏந்திரிங்க. குணா குணா
அப்படியே போ.
குணா
காலை வைய, காலை வைய. இங்க வாடா.
வாடா உக்காரா, மூச்சு புடிச்சிக்கின்னு.
குணா அருணா, நீங்க இப்படியா பண்ணீங்கன்னா நாளைக்கு கூப்பிட்டு வரமாட்டேன் நானு.
நாங்க நடந்து வந்துக்கிறோம் விடுமா.
பசங்க பார்த்தீங்கன்னா தண்ணியில் இறங்குனவங்க ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே தண்ணி விட்டு மேலே வரமாட்டேன்ட்டானுங்க. நானும் வந்து எவ்வளோ நேரமாக அவங்கள கூப்பிட்டுட்ருக்கேன். அதுவும் எங்கள் குட்டி பையன் இருக்கான் பாருங்கள், இந்த சரத்து, அவனா பெரியம்மா இருப்பெருமா போகலாம், கொஞ்ச நேரம் இருப்பெருமா போகலான்றான். டே என்னால் முடியலடா, சுஸ்தாக இருக்குடா, வெயில் தாங்க முடியலடான்னு சொன்னால் எல்லா குட்டீஸும் சேர்ந்துட்டு அம்மா வாமா நீ தண்ணியில் இறங்கிக்க வாமா, டயர்டாக இருக்காது, ஜாலியாக இருக்கும்னு சொல்கிறானுங்க. நானா டேய் மாடு குளித்த தண்ணியிலலாம் நான் குளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கரையிலே இருந்தேன்.
ஏன்னா ரொம்ப டயர்டாகிடுச்சு. வீட்டில் இருக்கும்போது வெயில் அடிக்கலை, வானம் வந்து மூடி மூடி தான் திறந்துட்டு இருந்துச்சு. ஆற்றுக்கு போனதும் பார்த்திங்கன்னா வெயில் பட்டையை கிளப்ப ஆரம்பிச்சிருச்சு. என்னால் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே முடியவே இல்லை. பசங்கள்கிட்டலாம் கெஞ்சி கெஞ்சி தான் நான் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், வாங்கடா போகலன்னு சொல்லிட்டு. கிராமத்து வாழ்க்கை அப்படின்னா எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் எங்களுக்கும் வந்து கிராமத்து வாழ்க்கை ரொம்ப பிடிக்கும். சிட்டியில் பெங்களூர் மாதிரி ஒரு சிட்டியில் நாலு செவத்துக்குள்ளே இருந்துட்டு ஊருக்கு வரும்போது ஒன்று ஒன்றுத்தையுமே பார்த்து ரசிப்போம். நான் மட்டும் இல்லை, வசந்துமே ரசிப்போம். எனக்கு வந்து இங்கே கிடைக்கிற சுத்தமான காற்று, சுத்தமான தண்ணி, சுத்தமான தண்ணின்னா ஆற்று தண்ணின்னு நினச்சிக்காதீங்க, குடிக்கிற தண்ணி, சுத்தமான உணவுன்னு சொல்லி எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இங்கே தாராளமாக இடம் இருக்குது. தாராளமாக நம்ம தூங்கி எழுந்ததுமே வந்து இயற்கையை ரசிக்கலாம். தூங்கி எழுந்ததுமே பார்த்திங்கன்னா குருவி எல்லாம் குருவி சத்தத்தோடு தான் நாங்கள் வந்து எழுந்திருப்போம். இந்த லைஃப் வந்து ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். இது எனக்கு ரொம்பவுமே பிடிச்சமான வாழ்க்கை. ஓகே, இந்த வீடியோவில் வைஷுமா எங்கே காணுன்னு சொல்லி ஒரு சிலர் கேட்கலாம். வைஷுமா வந்து வீட்டில் தூங்கிட்டு இருக்கா. எங்கள் அத்தையும் மாமாவும் பார்த்துப்பாங்க. அவங்க பார்த்துக்குவாங்கன்னு சொல்லி தான் விட்டுட்டு வந்திருக்கேன். அவள் எழுந்தாலும் வந்து அவங்க பார்த்துப்பாங்க, அதனால வந்து பயம் கிடையாது. பாப்பாவை இந்த வெயிலில் தூக்கிட்டு வந்து கஷ்டப்படுத்த வேணாம் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா மாமா வந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து எங்களை கூட்டிகிட்டு வருவாங்க, எங்களை வந்து ஜாலியாக தண்ணியில் விளையாட வச்சு கம்ஃபர்டபுளாக பார்த்துப்பாங்க. ஆனால் அவர் வந்து வரல இல்லையா, அதனால் வந்து நான் பிள்ளைங்கள சேஃபாக பார்த்து கூட்டிகிட்டு போகணும். எனக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு இருக்குது, அவங்கள வந்து பத்திரமா பார்த்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். அதனால தான் நான் வந்து தண்ணியில் இறங்கவும் இல்லை, ஜாலியாக என்ஜாய் பண்ணவும் இல்லை. ஓகே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து கிராமத்து லைஃப் பிடிக்குமா, சிட்டி லைஃப் பிடிக்குமான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.